இந்த தை மாசத்துல நிறைய பேர் கல்யாணம் மட்டும் இல்ல, புது வீடு கிரகப்பிரவேசமும் பண்ணுவாங்க. அப்படி கிரகப்பிரவேசம் செய்யலாமா தை மாசத்துலன்னு கேட்டிருக்காங்க.
இந்த குறிப்பிட்டு தனிப்பட்ட முறையில் வளர்ந்தவர்கள் எல்லாமே தன் பெயரை தான் அதிக இடத்துல நிலைநாட்டுவார்கள். ராகு கேதுன்னு மொத்தமா ரெண்டு பேரையும் இணைச்சு வைக்கிறது ரொம்ப தவறு. அப்போ திருமண தோஷத்திற்கு உங்களுக்கு சுக்கிரனோடு ராகு தொடர்பு ஏற்பட்டிருக்கிறதா கேது தொடர்பு ஏற்பட்டிருக்கிறான்றதை பிரிச்சு பார்க்கணும்.
ஜோதிடத்தில் வந்து திருக்கணித பஞ்சாங்கம் உயர்ந்ததா இல்ல வாக்கிய பஞ்சாங்கம் உயர்ந்ததா, எதை நம்ம பார்க்கணும்?
புற்று புற்றுநோய் ரெண்டுக்குமே தொடர்பு இருக்கிறது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. புற்று அப்படின்றது வீட்டில் உள்ள சுவரை சிதைக்கும், நிலை கதவு ஜன்னல் எல்லாம் சிதைக்கும். புற்றுநோய் உடலை சிதைக்கும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல நிறுவனர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் நம்மளுடைய குருஜி டாக்டர் சிவகு சத்யசீலன் சார் அவருடைய இல்லத்துக்கு தான் வந்திருக்கோம் அவரை சந்திக்க. குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
நம்ம வந்து நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கோம் நேயர்களுக்கு. நேயர்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க கமெண்ட் செக்ஷன்ல அவங்களுக்கான சந்தேகங்களை கேட்டிருக்காங்க. முதல்ல இன்னைக்கு சந்தேகங்களுக்கான பதிவுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நிச்சயமா
சில கொஸ்டின்ஸ் எடுத்து வச்சிருக்கேன் நம்ம நேயர்கள்கிட்ட. ஆக்சுவலி நிறைய கேட்டிருக்காங்க ஜி. நம்ம வந்து சில கொஸ்டின்ஸோட போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ 2025 வந்தாச்சு, நம்ம புது வருஷத்துல இருக்கோம். இந்த தை மாசத்துல நிறைய பேர் கல்யாணம் மட்டும் இல்லை, புது வீடு கிரகப்பிரவேசமும் பண்ணுவாங்க. அப்படி கிரகப்பிரவேசம் செய்யலாமா தை மாசத்துலன்னு கேட்டிருக்காங்க.
தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்களம்மா. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுப முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய நல்ல முகூர்த்தங்களை கொண்ட மாதங்கள் 12 மாதங்கள்ல வைகாசி, ஆவணி, அதற்கு பிறகு ரொம்ப உகந்த மாதம் அப்படின்னா அது வந்து தை மாதம் தான். ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுப முகூர்த்தத்திற்கு தனிப்பட்ட சிறப்புகள் உண்டு. காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த உத்தராயண காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதனுடைய தொடக்கம் இந்த மாதத்திலிருந்து தான் தொடங்குது. இந்த மாதம் நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா இந்த தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரக்கூடிய பௌர்ணமிகள் அத்தனையுமே விசேஷ பௌர்ணமிகள். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். தைனா தைப்பூசம், அதே போல மாசினா மாசி மகம், பங்குனில பங்குனி உத்திரம், சித்திரையில சித்ரா பௌர்ணமி, வைகாசில வைகாசி விசாகம், இப்படி எல்லா பௌர்ணமிகளையுமே மேம்பட்ட சிறப்பான விசேஷ பௌர்ணமியாக இருப்பதால் இந்த உத்தராயண காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சுப முகூர்த்தங்களுமே விசேஷ சுப முகூர்த்தங்கள் தான்.
விசாகம்.
தட்சிணாயன காலகட்டத்தில் மேக்சிமம் என்ன பண்ண மாட்டாங்கன்னா சுப முகூர்த்த விஷயங்களை குறைத்துக் கொள்வார்கள். ஆவணி மாதம் தான் அதிகபட்சம் இருக்கும். அப்படியே புரட்டாசி வந்து மகாலய பட்சம் வந்துடும். ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இதுலெல்லாம் கொஞ்சம் மழை சாரல் இப்படிலாம் இருக்கிறதுனால சுப விசேஷங்கள் பெரிதும் இந்த இடத்துல தட்சிணாயன புண்ணிய காலகட்டத்துல என்ன பண்ண மாட்டாங்கன்னா செய்ய மாட்டார்கள். ஆகையினால தை மாதத்தில் வளர்பிறையில் அற்புதமாக கிரகப்பிரவேசம், விவாக பிராப்தம், அன்ன பிரசன்னத்திலிருந்து எல்லாமே வந்து சிறப்பாக செய்யலாம்.
கண்டிப்பா குருஜி. இது கூட சேர்த்து இன்னொரு கேட்ட நேரே வந்து என் பெயர் முருகேசன், நான் வந்து என்னுடைய பெயரையே என் இல்லத்துக்கு வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க.
தாராளமாக வைக்கலாம். என்றைக்குமே நாம எல்லாருமே என்ன கொடுப்பாங்கன்னா, ஒரு சில விஷயங்களை வந்து கடவுள் எனக்கு கொடுத்தார் அப்படின்ற நன்றி கடனுக்காக ஒரு தொழிலாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், அனைத்திலையுமே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெயரை வைப்பார்கள். ஆனா இந்த குறிப்பிட்டு தனிப்பட்ட முறையில் வளர்ந்தவர்கள் எல்லாமே தன் பெயரை தான் அதிக இடத்துல நிலைநாட்டுவார்கள். இப்ப அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்ப மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து எப்பொழுதுமே அம்மான்ற ஒரு விஷயத்த தன்னுடைய பெயரை தான் எல்லா இடத்துலயுமே முன்னிறுத்தினாங்க. அதே போல நமக்கு நிறைய அதே அரசியல்ல இருந்தவர்கள், அதே போல தொழில் துறையில பெரிதாக சாதித்தவர்கள் எல்லாம் தன் பெயரை தான் முன்னிறுத்துவார்கள். அதனால என்ன பொறுத்தளவுல வீடுகளுக்கு பக்தியின் பெயரால் வளர்ந்தவர்கள், அடிமட்ட நிலையிலிருந்து உயர்ந்தவர்கள் கட்டாயமாக இறைவன் பெயரை வைக்கலாம். ஆனா செல்ஃபா லோகோலேயே தன்னுடைய பெயர் இருக்கிறவங்க தான் உச்சபட்சத்தை அடைகிறாங்க. இப்ப நம்மளுடைய எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட சேனல் இருக்கு, அதுல என் பேர் தான் இருக்கும், வேற எதையுமே நான் என்ன பண்ணிருக்க மாட்டேன், வைக்க மாட்டேன்.
ஆமாம்,
அப்போ இன்றைக்கு நாம எந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறோம் ஒரு குறுகிய காலகட்டத்துலன்றது உங்களுக்கு தெரியும்.
நிச்சயமா
ஏன்னா தன்னுடைய பெயரை வைக்கும் பொழுது அதுல சூரிய காரகத்துவ விருத்தி, அது தனிப்பட்ட புகழ்.
நிச்சயமா.
அப்ப என்னன்னா அந்த தன்னுடைய பெயரிலிருந்து அந்த விலாசம் தன்னுடைய பெயரால் சொல்லப்படும் பொழுது நாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு புகழ் பெற்ற மனிதராக அந்த ஏரியாவுல வலம் வருவதற்கும், அதே போல பொது வாழ்க்கையில வந்து நீடித்த ஆயுள் பலத்தை பெறுவதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
கண்டிப்பா
ஆகையினால் தன்னுடைய தனிப்பட்ட பெயரை எல்லா இடத்திலும் முன்னிறுத்தும் போது அது ஒரு மிக சிறந்த லக்ன அதிபதிக்கு சிறந்த பரிகாரம்.
கண்டிப்பா.
நிறைய பேருக்கு லக்னாதிபதி வந்து வீக்கா இருக்கும்.
ஆமா,
இந்த வீக்கா இருக்கவங்க எல்லாம் தன்னுடைய பெயரை முன்னிறுத்தி எல்லாத்திலையுமே லோகோல இருந்து தொழில் முறை பெயரிலிருந்து எல்லாத்தையுமே வைத்தா அது ஒரு சிறந்த பரிகாரமாக சொல்லப்படுகிறது.
அருமை. ஏன்னா நிறைய பேர் வந்து குலதெய்வத்தினுடைய பேரு, தன்னுடைய தாயினுடைய பெயரு, மகள், மனைவின்னு இப்படி வைப்பாங்க, தன்னை முன்னிறுத்த மாட்டாங்க. இப்ப நீங்க சொல்லியிருக்கிறது ஒரு அருமையான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க ஜெயிக்கணும், சூரிய காரகத்துவத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்.
கட்டாயமா மாறணும். ஏன்னா அங்க இந்த இடத்துல இருந்து நம்ம தான் முழுமையா ஆளுமை செய்கிறோம்.
நிச்சயமா,
அதனால நம்மளுடைய பெயரை முன்னிறுத்தும் பொழுதுதான் அது வந்து மிகப்பெரிய ஹிட். நீங்க எத்தனை பேரை வேணாலும் அந்த தன்னுடைய பெயரை மட்டும் முன்னிறுத்தி பல துறைகள்ல சாதித்தவர்களை பாருங்க, அவங்க வீழ்ந்ததாக சரித்திரமே இருக்காது. புகழினுடைய உச்சியில இன்றைய வரையும் அவங்களை இறக்க முடியாது. அதுக்கு காரணம் தன்னுடைய சுய பெயரை வெற்றிகரமாக செயல்படுத்தியதுதான்.
கண்டிப்பா. இது ஒரு நேர் இல்லை, நிறைய நேருக்கு இது ஒரு சந்தேகமா இருந்திருக்கும். அவங்களுக்கு அழகான ஒரு தீர்வு.
நிச்சயமா.
அடுத்ததாக குருஜி, ராகு கேது தோஷத்துக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டு.
அதாவதுமா மக்கள் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, இந்த ராகு கேதுனாலே இந்த திருமணம் பார்க்கும் பொழுதுதான் ஓபன் பண்ணணும்னு நினைச்சுக்கிறாங்க. ஆக்சுவலி அது அப்படி கிடையாது. அதாவது ராகு கேது இரண்டுமே எதிரெதிர் துருவ கிரகங்கள். அதாவது ஒரு பாம்பை இரண்டாக பிடிக்கிறோம் என்றால் வாய்ப்பகுதி ராகு. இப்ப நம்ம முகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கண்ணுண்டு, மூக்குண்டு, வாயுண்டு, காதுண்டு. இது எல்லாமே எதற்கு பயன்படுகிறது என்றால் ஒரு ஜட பொருளை பார்ப்பதற்கும் உடலில் இருக்கக்கூடிய அந்த உணர்வு பூர்வ உணர்ச்சி பூர்வமான உணர்வு வேறு, உணர்ச்சி வேறு.
உணர்ச்சி வேறு.
ஏன்னா உடல் இருந்தால்தான் அங்க உணர்ச்சி இருக்கும், புரியுதுங்களா? அப்போ இது எல்லாத்துக்குமே ஜட பொருளுக்கு உருவம் உண்டு. இதெல்லாம் கொடுக்கிறவர் யாருன்னா ராகு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா சூக்ஷமமாக இந்த உணர்வு பூர்வமான விஷயத்திற்கு எல்லாருமே அதிபதி யாருன்னா கேது பகவான்.
கேது.
அப்ப இந்த இடத்துல ராகு வந்து இந்த 9 கிரகத்தோட எந்த கிரகத்தோடு தொடர்பானாலும் அந்த கிரகத்தின் காரகத்துவம் வளரும்.
ஓகே.
கேது வந்து இந்த 9 கிரகத்தோட எந்த கிரகத்தோடு சேருகிறதோ அந்த கிரக காரகத்துவம் முடங்கும். அப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், ராகு கேதுன்னு மொத்தமா 2 பேரையும் இணைச்சு வைக்கிறது ரொம்ப தவறு. அப்போ திருமண தோஷத்திற்கு உங்களுக்கு சுக்கிரனோடு ராகு தொடர்பு ஏற்பட்டிருக்கிறதா கேது தொடர்பு ஏற்பட்டிருக்கிறதான்றதை பிரிச்சு பார்க்கணும். சுக்கிரன் ராகு சேர்க்கையா அல்லது சுக்கிரன் கேது சேர்க்கையா, இதுதான் நம்ம நாகதோஷம்னு சொல்றோம். செவ்வாய் ராகு சேர்க்கையா, செவ்வாய் கேது சேர்க்கையா, இதுதான் நாகதோஷம். மத்தவங்க எல்லாம் என்ன நினைச்சிடுறாங்கன்னா 2ல 8ல ராகு கேது இருந்தா அதுதான் சர்ப்பதோஷம், அப்ப அதே மாதிரியே இணைத்து வைங்க அப்படின்னு சொல்றது அடிப்படையில தான் இந்த 10 வருட காலகட்டத்துல நிறைய விவாகரத்திற்கு காரணமாக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல நல்லா கவனிச்சு பார்க்கணும். தன்னுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல செவ்வாயோடு கேது இருக்கிறதுனா அந்த பொண்ணுடைய ஜாதகத்துல சுக்கிரனோடு கேது இருக்கும் பொழுது அதை இணைச்சு வைக்கணும். இப்போ ஆசை உள்ளவரையும் ஆசை குறைவாக உள்ளவரை இணைச்சு வச்சிருந்தா எதிரெதிர் துருவம் தானே. இப்ப ராகுவும் கேதுவும் எதிரெதிர் துருவம் தானே, அவங்க ஒன்றாக இருப்பது.
ஆமா.
இவர் போகக்காரகன், அவர் ஞானக்காரகன். ஞானத்திற்கும் போகத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. இவர் ஆசையை கொடுப்பவர், அவர் ஆசையை அறுப்பவர். இவர் பிறப்பை கொடுப்பவர், அவர் பிறப்பிலிருந்து விடுவிப்பவர். அப்போ இந்த ராகு கேதுவை எந்த அடிப்படையில நீங்க ஒன்னாக்குறீங்க? அப்ப இந்த இடத்துல இது வந்து ரொம்ப பெரிய தவறு. அப்ப என்னன்னா, ராகுவோடு தொடர்பு பெற்ற எந்த ஒரு ஜாதகமுமே திருமணம் பார்த்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ற ஜாதகமே கிடையாது. ஏன்னா அவங்க வாழ்க்கையில வயதிற்கு தகுந்தாற் போல அந்த உணர்ச்சி வேகம் அழகாக செயல்பட்டு தன்னுடைய அழகையும் தன்னுடைய மனதையும் மேம்படுத்தி அவங்களே மேரேஜ் பண்ணிப்பாங்க. இந்த கேது அதிகமா வலுப்பெற்ற ஜாதகங்கள் தான் திருமண பொருத்தம் பார்க்கறது, 30 வயது வரை வச்சிருக்கிறது, 3 திருமணம், 4 திருமணம், விவாகரத்து, இது அத்தனையுமே கேதுதான். அப்ப நல்லா நம்ம கவனிச்சு பார்க்கணும். இந்த வாழ்க்கை தடைக்கு, வாழ்க்கையை உலகியல் வாழ்க்கையை வாழாததற்கு கேது அதிபதியாக வருகிறார். உலகியல் வாழ்க்கையை நன்றாக வாழ்வதற்கு ராகு அதிபதியாக வருகிறார். உலகியல் வாழ்க்கை ராகு அப்படின்னா மேல்லோக வாழ்க்கை வந்து கேது.
கேது.
அப்போ பிண்டத்தில் வாழ்க்கை, பூமியில் வாழ்க்கை ராகு, ஆகாய வாழ்க்கைக்கு கேது.
அப்ப உலகியல் வாழ்க்கையிலிருந்து விடுபடக்கூடிய கிரகமான கேது நமக்கு திருமணத்திற்கு முக்கியமான உணர்ச்சி மிக்க கிரகங்களோடு தொடர்பாகிட்டா அவங்களுக்கு தான் இந்த பூமியில எதுலையுமே அவங்க செயல்பட மாட்டாங்கன்னு அர்த்தம். இப்ப உதாரணமா வந்து பிருகு நாடி முறைப்படி குருவை வந்து ஆணுக்கும் சுக்கிரனை வந்து பெண்ணுக்கும் சொல்றோம். அப்போ சுக்கிரனுக்கோ குருவுக்கோ கேது பார்வை இருந்தா அவங்களுக்கு உலகியல் வாழ்க்கை வாழ பிடிக்காது. புரியுதுங்களா? அப்ப நம்ம என்ன செய்யணும்னா குரு கேது உள்ளவருக்கு சுக்கிரன் கேது உள்ள பெண்ணை இணைக்கும் பொழுதுதான் ரெண்டு பேருடைய மனநிலையும் ஒற்றுமையாக இருக்கும். இப்ப குரு கேது உள்ளவருக்கு சுக்கிரன் ராகு உள்ள பெண்ணுன்னா இவளுக்கு உணர்ச்சியும் உலகியல் வாழ்க்கையும் அதிகம்.
அதிகமா இருக்கும்,
இங்க இவருக்கு உணர்ச்சியும் உலகியல் வாழ்க்கையும் கம்மி.
கம்மியா இருக்கும்.
எப்படி ஒற்றுமைப்படும்?
பிரிவை நோக்கித்தான்.
அப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா கவனிச்சுக்கணும். இந்த கிரகத்தினுடைய தொடர்பை பிருகு நாடி முறைப்படி எப்படி நம்ம இணைக்கிறோம் அப்படின்னா பாகை கணித அடிப்படையில். இவங்க எல்லாமே பாவ முறை அடிப்படையிலேயே என்ன பண்ணிடுறாங்கன்னா தப்பு பண்ணிடுறாங்க. அப்ப 2னா குடும்பஸ்தானம், 8னா இப்படி பண்றது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம்னு நான் இந்த இடத்துல சொல்ல வருகிறேன்.
நிச்சயமாக.
அப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறது என்னன்னா ராகுவை ராகுவாக பார்க்கணும், கேதுவை கேதுவாக பார்க்கணும். அப்ப கேதுவுடைய தன்மை இருக்கு அப்படின்னா இந்த உலகியல் வாழ்க்கை வாழ முடியாத அளவிற்கு பிஸியா இருக்க பர்சனாலிட்டிஸ் தான் அவங்களெல்லாம் இணைச்சு வைக்கணும். இப்போ ஒரு மருத்துவர்னா அவர் முழு கேது, அவர்கிட்ட கொண்டு வந்து நீங்க பயங்கர பிசினஸ் மேனை விட்டீங்கன்னா சர்வீஸ்க்கும் பிசினஸ்க்கும் செட் ஆகுமா?
ஆகாது.
இவங்க வந்து எப்போதுமே இலவச சேவையில இருப்பாங்க. அவர் எப்போதுமே எதை பண்ணாலும் பணம் இல்லாம நேரத்தை வந்து கொடுக்காம இருப்பார். இதுக்கு பேரு தான் மோதல்னு அர்த்தம். அப்ப ராகு கேது தோஷம்னா என்ன அப்படின்னா சொல்ல வருகிறேன் அப்படின்னா, ஜீவக்காரகன் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய பிறப்பு இருக்கு இல்லையா, பெண்ணுக்கு சுக்கிரன், ஆணுக்கு குரு, இவரோடு ராகு சேர்ந்திருக்கிறார் என்றால் ராகு தொடர்புடைய ஜாதகம் உள்ள பெண்ணை இணைக்கணும். இவரோடு கேது தொடர்பாகிறார் என்றால் கேது தன்மை உள்ள பெண்ணை இணைக்கணும். அப்பொழுதுதான் வாழ்க்கை இனிக்கும். இதை தான் ராகு கேது தோஷம் என்று சொன்னார்கள். இதை வந்து தப்பு பண்ணிட்டு 2 8 6 12 அப்படின்னு போட்டு இதுதான் சரியான முறை.
நிறைய குழப்பங்கள் குருஜி இதுல.
இதை வைத்து இணைக்கிறது தான் சிறப்பு.
கண்டிப்பாக. ஏன்னா எனக்கும் இதுல ஒரு பெரிய கிளாரிட்டி கிடைச்சது. நிறைய ஜோதிடர்கள் கிட்ட பேசும் பொழுது எங்கேயோ ஒரு தவறு இருக்குங்கிறது தெரியுது, ஆனா என்னால் அதை தெரிஞ்சுக்க முடியல.
கிடைச்சிடுதா? ஒரு விஷயத்தை நீங்க நல்லா கவனிச்சுக்கணுமா, உலக வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாயிக்கிட்டே போயிட்டு இருக்கிறது. இப்போ இந்த 2 6 8 12 இந்த இடத்துல எல்லாம் சர்ப்ப கிரகங்கள் குடிக்கொள்ள வாழ்க்கை பாழாகும் என்பது நிறைய குறிப்புகள் வந்து எழுதப்பட்டிருக்கிறது.
ஆமா,
ஆனா இந்த குறிப்புகள் எல்லாம் இன்றைய காலகட்டத்தில் செல்லுபடியாகுமானா கிடையாது. ஏன்னா ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜிக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம்னா வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
அப்போ கால சூழலுக்கு ஏற்ப ஜோதிடம் சொல்லக்கூடிய முறைகளிலும் பரிணாமம் இருக்கணும்ன்றத சொல்ல வருகிறேன்.
கண்டிப்பாக.
புரியுறதுங்களா? அன்னைக்கு இருந்த நோய் வந்து அப்ப காலரான்றது உயிர்கொல்லி நோய். இன்னைக்கு காலரான்றது ஒரு சாதாரணமான விஷயமா இருக்கிறது. அது ஒரு அரை மணி நேரத்துல ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம். ஆனா அன்னைக்கு அது பல உயிர்களை கொன்னது.
அப்ப என்னன்னா காலங்களும் மனித வாழ்க்கையும் மாறுவதற்கு ஏற்ப இந்த ஜோதிடை முறையில இருக்கக்கூடிய நுட்பங்களையும் சரியா தெரிஞ்சுக்கணும். 200 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மக்களையும் இன்றைக்கு இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஜோதிட முறைகளை வைத்து நம்ம பலன் சொன்னோம்னா அது தவறாகத்தான் இருக்கும். அப்படிதான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல வரேன்.
கண்டிப்பாக.
பல நூல்கள்ல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, நம் வெளியே புறப்படும் பொழுது மன்னன் வெளியே வர சிறப்பு, அதை பார்த்துட்டு போனா நன்றுன்னு வச்சு. இன்னைக்கு நம்ம என்ன பண்றது,
எங்க மன்னனை தேட வேண்டியிருக்கு.
புரியுறதுங்களா? அதே போல வந்து வெண்குற்ற குடையோடு வந்தால் அந்த நாள் சிறக்கிற நாள் ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ஆமா.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் தூக்கி கொண்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் விற்று கொண்டு வந்தால் அதை பார்த்துட்டு வெளியே போகக்கூடாது. ஒரு பெண் வந்து ஊசி தைத்து கொண்டிருந்தால் போகக்கூடாது. இதெல்லாம் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்களா?
இல்ல இல்ல, அது பாட்டுல நடக்கும்.
எதுவுமே இல்லதானே. இப்ப இந்த முறைகளை எல்லாம் நம்ம வந்து என்ன பண்ண முடியாதுன்னா புகுத்த முடியாது. ஆனா இதை எப்படி பண்ணிக்கலாம்னா பரிணாமமா எடுத்துக்கலாம். மன்னன் என்றால் இப்போதைக்கு முதலமைச்சர், பிரதமர். அப்போ அவங்க சைலன்சரோட அந்த கார் அந்த கூட்டமா வரும்பொழுது அவர்களை பார்த்துட்டு போனா வெற்றி.
நல்லது.
புரியுதுங்களா? அதே போல வந்து இப்ப எண்ணெய் பெண்ணாக என்ன பண்ண முடியாதுன்னா வர முடியாது. இன்னைக்கு பெண்ணா எண்ணெய் விற்கிறாங்க, அன்னைக்கு பெண் தான் வித்தாங்க.
இன்னைக்கு ஆன்லைன்ல விற்கிறாங்க ஜென்ஸ்.
அப்போ எல்லாமே விற்கிறாங்க. அப்ப என்னன்னா இப்ப எண்ணெய் தேய்த்து கொண்டிருந்தாலோ அந்த காரகத்துவம் பார்த்தாலோ அப்படி நம்ம எடுத்துக்கணும். அப்ப என்னன்னா காலத்திற்கு ஏற்ப ஜோதிட முறைகளை கணித்து சமிக்கையாக பார்த்து சொல்வதில் தான் இன்றைய ஜோதிட முறை வெற்றியாகுமே தவிர பழைய முறைகளை கொண்டு வந்து இப்பொழுது திணிக்கும் பொழுது அதில் வந்து செயல்படக்கூடிய விதங்கள் அன்றைக்கு இருந்த குறிப்புகளை இன்றைக்கு இருக்கக்கூடிய முறைகளுக்கு தகுந்தாற்போல் பரிணாமமாக்கி வளர்க்கிறது தான் சரியானது. பறவையை பார்த்து எப்படி விமானம் வந்ததோ பறவை தான் பிரதானம், ஆனா அதிலிருந்து விமானம் மாறுபட்டிருக்கிறது இல்லையா? அது போல பழைய நூல்களை கொண்டு இன்றைய கால நடைமுறைக்கு ஏற்ப ஜோதிட முறையை சொல்வதுதான் சரியானது. அதுதான் சரியாகவும் இருக்கும்.
அருமை குருஜி. நாங்க வந்து ஒரு சந்தேகம் தான் கேட்டோம். அழகா நீங்க வந்து திருமணத்தோட இணைச்சு திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும் தெரியாதவங்களுக்கு கூட தெரியிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க.
நிச்சயமா.
அடுத்த கேள்வி குருஜி, ஜோதிடத்தில் வந்து திருக்கணிதம் உயர்ந்ததா, திருக்கணித பஞ்சாங்கம் உயர்ந்ததா, இல்ல வாக்கிய பஞ்சாங்கம் உயர்ந்ததா? எதை நம்ம பார்க்கணும்? ஏன்னா ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தேதியை சொல்றாங்க. திருக்கணிதப்படி இந்த தேதி, வாக்கியப்படி இந்த தேதி. பாக்குறவங்களுக்கு குழப்பமா இருக்கு. அப்ப நான் எந்த தேதியிலேருந்து நான் வந்து ஒரு பெயர்ச்சியை கணக்குல எடுத்துக்கணும் அப்படின்னு, இதற்கான ஒரு விளக்கம்.
அதாவதுமா ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். மனிதன் தெய்வம் இரண்டும் வேறு வேறு. மனிதனுடைய காலநிலையை முடிவு செய்வதற்கு உதவி செய்வது திருக்கணித பஞ்சாங்கம். மனிதனுடைய காலநிலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மாற்று வடிவாக ஆலயங்களில் பரிகாரம் தேடுவதற்கு உகந்தது வாக்கிய பஞ்சாங்கம். நன்றாக புரிஞ்சுக்கணும். என் வாழ்வில் எந்த நேரத்தில் எந்த நிமிடத்தில் எது நடக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு அவர் எந்த முறையை பயன்படுத்தியாகணும்? திருக்கணித முறையை பயன்படுத்தியாகணும். சரி, இப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய விதத்துல நான் ஒரு ஆலயத்துல ஒரு பரிகாரம் செய்யணும்னு நினைக்கிறேன்.
இந்த ஆலய பரிகாரத்துல என்னுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஒரு ஆயுஷ் ஹோமமா இருக்கட்டும், அதே போல ஒரு சஷ்டியப்த பூர்த்தியா இருக்கட்டும், விவாக பிராப்த நிலையாக இருக்கட்டும், இதையெல்லாம் கரெக்டா நான் மேம்படுத்தி இதுல இருக்கக்கூடிய தோஷத்திலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னும் போது அவர் வந்து பின்பற்ற வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா வாக்கிய முறை தான். ஏன்னா ஆலயத்துல நடக்கக்கூடிய guru peyarchi, சனி பெயர்ச்சி, அதே போல முக்கியமான திருவிழாக்கள், பண்டிகைகள், அந்த ஆலயத்தினுடைய விசேஷ முறைகள் அத்துணையுமே வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் நடைபெறும். ஒரு தனி மனிதனுடைய குறிப்புகளை தெளிவாக சொல்வதற்கும் தனி மனிதனுடைய தேவைகளை நிறைவேற்றுவது அத்தனையுமே திருக்கணித முறையில் வருகிறது. அப்ப நன்றாக நம்ம புரிஞ்சுக்கணும், பயிற்சிகள் அத்தனையுமே வாக்கியத்தோடு, ஃபங்க்ஷன்ஸ், தீபாவளி, பொங்கல், தமிழ் புத்தாண்டு எல்லாமே வாக்கியத்தின் அடிப்படையில் தான். ஆனா என்னை பற்றி நான் அடுத்த நிமிடம், அடுத்த மாதம், அடுத்த வருடம் என்ன செய்வேன் என்பதை தெரிந்து அக்யூரட்டா அந்த கிரக நகர்வுகளை சொல்லணும்னா அது திருக்கணித முறைதான்.
திருக்கணித முறை.
அதனால மனிதனுக்கு தனிப்பட்ட வாழ்வியலை சொல்வது திருக்கணிதம். அந்த தனிப்பட்ட வாழ்வியலில் இருக்கக்கூடிய குழப்பங்களை சரியாக தெய்வங்கள் தீர்க்க வேண்டும் என்றால் அதை நடைமுறைப்படுத்துவது வாக்கியம். சோ இதுதான் நீங்க வந்து சரியா புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா இதுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கொடுத்தீங்க, எதுக்கு எதை பார்க்கணும்னு. ஸோ இதுல பார்த்துட்டு இருக்க நேயர்கள்.
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆலய அர்ச்சகர்கள் இந்த மாதிரி நிலையில் இருப்பவர்களால் வாக்கியத்தை முன்னெடுப்பார்கள்.
ஆமா
தனிப்பட்ட ஜோதிடராக இருக்கிறவங்க எல்லாருமே திருக்கணிதம் தான் சொல்லுவாங்க.
ஆமா
அதனால ஜோதிடர்கள் எல்லாருமே வாக்கியத்தை கொஞ்சம் தள்ளி தான் வைப்பாங்க.
ஆமா,
ஏன்னா இது குறிப்பிட்டு இப்போ ஒரு கணிதத்தை மட்டும் ஜோதிடராக வைத்து பரிகாரம் இல்லாமல் ஆலய முறை சொல்லாமல் சொல்பவர்கள் கட்டாயமா திருக்கணிதம் தான் சொல்லுவாங்க.
நிச்சயமா.
இப்போ நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா அதாவது ஜோதிடமும் இருக்கிறது, அது ஆலயத்தோடும் ஆன்மீகத்தோடும் தொடர்பு இருக்கிறதுனால ரெண்டு பஞ்சாங்கத்தையும் எடுத்து கையாள வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. காரணம் என்னன்னா, ஒரு காலகட்டத்துல மனிதன் எந்த அளவிற்கு தன் தாய் தந்தையரிடமிருந்து ஒரு நல்ல பழக்கத்தை கற்றுக்கொண்டதுல முதல் பழக்கம் மனோதைரியம். மனோதைரியம், செல்ஃப் கான்பிடன்ஸ் வந்து அந்த காலத்துல ஓடுகிற பாம்பை பிடிக்கக்கூடிய அளவுக்கு, எதிர்த்து வரக்கூடிய புலியை அடிக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. இன்னைக்கு ஒரு பூரான் வந்தா கூட என்ன பண்ண முடியலன்னா மனோபலம் வந்து குறைவாக இருக்கிறது. அந்த மனோபலத்தை இன்றைக்கு மனிதனால் தீர்க்க முடியாத விஷயத்தை கலிகாலத்தில் கடவுள் தீர்க்கக்கூடிய நிர்பந்தத்திற்கு உலகத்தின் வளர்ச்சி மாறிவிட்டது. ஆகையினால் இந்த இடத்துல நம்ம வாக்கிய பஞ்சாங்கம் இல்லாமல் இந்த ஜோதிட துறையில் வளர்றது அப்படின்றது சற்று கடினம் தான்.
அருமை. ஏன்னா பெயர்ச்சிகளுக்கு மட்டுமே ஜோதிடரால் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்னா திருக்கணிதம் அப்படின்னு அழகான ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கீங்க. இப்ப நீங்க சொன்னதை வச்சுதான் அடுத்த கேள்வி, அதை எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுன்னு தெரியல, கரெக்டா கனெக்ட் பண்ணிட்டீங்க. வீட்டுல அடிக்கடி கரையான் புற்று எவ்வளவு இருக்கு, எவ்வளவு சுத்தம் செஞ்சாலும் அது போக மாட்டேங்குது, திருப்பி வருது. இதை நாங்க எப்படி எடுத்துக்கிறது? இது ஒரு சுபமான விஷயமா இல்ல வீட்டுக்கு ஏதாவது ஒரு தவறான ஒரு அறிகுறியா நாங்க எடுத்துக்கணுமான்னு கேட்டோம்.
அதாவதுமா ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த புற்றுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த புற்று, எறும்பு புற்று, பள்ளம் ஏற்படுவதன் மூலமும் அல்லது அந்த சுவரை வந்து பாத்தீங்கன்னா ஓட்டை இடுதலை தான் நம்ம என்ன சொல்றோம்னா இந்த கரையான் புற்று, எறும்பு புற்று, கரப்பான் புற்று, இதெல்லாம் நம்ம அப்படிதான் சொல்றோம் இல்லையா.
ஆமா.
இப்போ இதுல ஒரு விஷயம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். புற்று புற்றுநோய் ரெண்டுக்குமே தொடர்பு இருக்கிறது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. புற்று அப்படின்றது வீட்டில் உள்ள சுவரை சிதைக்கும், நிலை கதவு ஜன்னல் எல்லாம் சிதைக்கும். புற்றுநோய் உடலை சிதைக்கும். இப்ப அது ரெண்டுக்குமே என்ன பண்ண முடியாதுன்னா கரெக்டான சொல்யூஷன் இல்லை. புற்றுக்கும் கிடையாது, புற்றுநோய்க்கும் கிடையாது. ஒரு முறை வந்தா வந்ததுதான். அப்போ ஏன் இந்த இடத்துல வந்து புற்று எழும்பிய மனையில் வீடு கட்டாதீங்கன்னு சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு புற்று வளர்ந்துடுச்சுன்னா அந்த மனையில என்ன பண்ண முடியாதுன்னா அது வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். அப்ப என்னன்னா புற்று வளருகிறது அப்படின்னா அதோடைய அர்த்தம் என்னன்னா அந்த மனை வந்து அலித்தன்மை உள்ள மனை. பாலினத்துல 3 பாலினங்கள் இருக்கிறது இல்லையா, ஆண் பெண் அலி. இப்ப இந்த இடத்துல வந்து இந்த 9 கிரகங்களையும் இப்படிதான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரித்திருக்கிறார்கள்.
பிரிச்சிருக்காங்க.
இப்போ மரம் செடி கொடிகள்லையும் இதே தன்மை இருக்கிறது, பறவை விலங்குகளிலும் இதே தன்மை இருக்கிறது, மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் இதே தன்மை இருக்கிறது. அப்ப என்னன்னா இந்த அலித்தன்மை அப்படின்னு வரும்பொழுது அது அந்த அந்த ஜீவன் எதற்கும் பயன்படாத ஒரு உடல் மட்டும் வச்சுக்கிட்டு உயிரை மட்டும் வளர்த்துட்டு இருக்கிறது தான் அலித்தன்மை உள்ள அமைப்பு. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா அதுதான் ஆணும் இல்லாது பெண்ணும் அல்லாது வெறும் உயிர் மட்டும்தான் அங்க மேம்பட்டு இருக்கும். அதனாலதான் அவர்களை தெய்வத்திற்கு சமமாக பாவித்ததற்கான காரணம். அலி அப்படின்றது ஒரு தவறான வார்த்தை கிடையாது, தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரு மேம்பட்ட வார்த்தை. அதை வந்து தவறாக இன்றைக்கு உலகம் என்ன பண்ணிடுச்சுன்னா சித்தரித்து விட்டது.
ஆமா,
அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த இடத்துல கரையான் புற்று, அதே போல வந்து பாம்பு புற்று, பாம்புக்குன்னு தனியா புற்று இல்லை, இந்த புற்றுலதான் அது வந்து இருக்கும்.
இல்ல சில பேர் வீட்டிலேயே இருக்கும், தனி வீடா இருக்கவங்க வீட்டுல.
எறும்பு புற்று, ஆமா எறும்பு புற்றுகள், இந்த மாதிரி எல்லாம் நிறைய வரும் பொழுது அந்த மனையில உயிர்ப்பித்தல் தன்மை இருக்காது. ஏன்னா ஆணும் பெண்ணும் இருக்கக்கூடிய குணம் தானே உயிர்ப்பித்தலை உருவாக்கும்.
ஆமா,
அப்ப இந்த இடத்துல வந்து அலிகுணத்தன்மை வந்து உயிர்காரகத்துவத்தை உற்பத்தி செய்யுமா? செய்யாது. அப்ப என்ன அர்த்தம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, உங்க வீட்டுல கரையான் புற்றுகள், அதே போல எறும்பு புற்றுகள் இதெல்லாம் அதிகமாகிறது அப்படின்னா உடல்நிலை வந்து பலகீனம் அடைந்து உங்க உறவுகள் எல்லாமே உங்களை விட்டு பிரியறதுக்கான காலநிலைகள் ஏற்பட்டிருக்கிறது என்று பொருள். அப்ப லக்ஷ்மியினுடைய வசீகரத்தை அது முழுவதுமாக தடுக்கும். அதனாலதான் எறும்பு புற்று கரையான் புற்றுலாம் வந்தா எதன் வழியில் கடன் ஏற்பட போகிறது என்று தெரியவில்லையே, யாருடைய உடல் பாதிக்கப்பட போகிறதுன்னு தெரியலையேன்னு பயப்படுவாங்க.
கவலை.
அப்ப என்னன்னா அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதற்கு பரிகாரம்னு நம்ம வந்து எதுவுமே சொல்றதை தாண்டி, இப்போ ஒரு கதவு ஜன்னல் இப்படிலாம் வந்தா உடனடியாக அதை அற்புறப்படுத்தி புது கதவு ஜன்னல் போடணும். இதுதான் அதற்கு வந்து பரிகாரம், புரியுதுங்களா?
இதுதான் வழி.
அதற்கு அடுத்தபடியா ஒரு அந்த அலித்தன்மையை வந்து மாற்றக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது என்றால் ராகுக்கு இருக்கிறது. அப்ப ராகுவினுடைய அதிதேவதை யார் அப்படின்னா சண்டி. அப்ப என்னன்னா சண்டி ஹோமம். இதை நம்ம நிகழ்த்தும் போது அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம என்ன பண்ண முடியும்னா ஓவர் கம் பண்ண முடியும். இந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தால் அதுல கட்டாயம் வந்து பண இழப்பு தான். பண இழப்பு, உடல் ஆரோக்கிய குறைபாடு தான்.
நிச்சயமா.
அதை மட்டும் பார்த்துக்கோங்க, அதுதான் நம்ம சரியா இருக்கும். அதனால ஒரு சுவர்ல கரையான் புற்று விரிசல் விட்டிருந்தாலோ, ஒரு கதவுகள் பாதிக்கப்பட்டிருந்தாலோ உறுதியா சொல்ல அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே எந்த பந்தமும் இல்லை என்று.
அதனால கரெக்டா புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா. இன்னொன்னு, இந்த சண்டி ஹோமம்ன்றது ரொம்ப பெரிய ஹோமம்.
ஆமா
அதை வந்து வீட்டுல பண்ணலாமா இல்லாட்டி பொதுவா கோவில்கள்ல தான் நிறைய
ஆமாமா. ஆக்சுவலி ஏன் இதை வந்து இந்த இடத்துல சொல்றேன்னா, இப்ப நான் தெளிவா சொல்லிட்டேன், ஒரு புற்று வளருகிறது அப்படின்னா அது அழித்தன்மை உள்ள மனை அப்படின்னு நான் என்ன பண்ணிருக்கேன்னா உங்களுக்கு சொல்றேன்.
சொல்லியிருக்கீங்க.
இப்ப சண்டி ஹோமம் எப்படி பண்ணுவாங்கன்னா 3க்கு 3 4க்கு 4 என்று அதை கரெக்டா பூமியில வந்து குழி பறித்து அதை தான் யாகசாலையாக செய்து அதுல தேவிக்கு தேவையானதை சுகாசினி பூஜையிலிருந்து பாலாம்பிகை பூஜையிலிருந்து சிறப்பாக செய்துதான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த யாகசாலையை திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னா மண் எடுத்து மூடுவார்கள். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உயிரை உருவாக்க முடியாத அழித்தன்மை உள்ள மனையை திரும்ப வந்து ஆணும் பெண்ணும் இணைந்து உருவாக்கக்கூடிய அளவுக்கு அந்த தன்மை வந்து மாற்றுகிறது. அதனாலதான் என்ன செய்வாங்கன்னா இதை ஆலயத்தோட நிறுத்திடுவாங்க. நான் தான் இந்த இடத்துல தெளிவா சொல்லிட்டேனே, வீட்டுல யாரு பண்ணணும்னா இந்த மாதிரி மனையும் இந்த மாதிரி புற்றுகள் பாதிப்பு இருந்து வேற எங்களுக்கு வழியே இல்லைன்றவர்கள் இதை செஞ்சாதான் அதற்கு மாற்றம்.
வீட்டுல தான். ஓகே.
எல்லா மனைகள்லயுமே இது செய்யக்கூடிய தகுந்த, அது நல்லா இருக்கிற வீட்டுல நீங்க குழி பறித்து இதை செய்யக்கூடிய விஷயம் கிடையாது, யாகசாலை எடுத்து பண்ணக்கூடிய விஷயம் இது கிடையாது.
ம் ம்.
ஆனா இந்த மாதிரி புற்றுகள் கிளம்பிடுச்சு மனையில, இப்ப வீடு கட்டினோடனே வீட்டை பிளந்து புற்று வருகிறது, ஆனா எங்களுக்கு வேற வழி இல்லை, அதுலதான் நாங்க வாழ்ந்தாகணும், இந்த உலகியல் வாழ்க்கை வாழணும்னா அதற்கு ஒரே பரிகாரம் சண்டி ஹோமம். அது அந்த வீட்டுல பண்றதன் மூலம் அந்த அழித்தன்மை நீங்கி ஆணும் பெண்ணும் சமமாக இருக்கக்கூடிய அந்த அர்த்தநாரீஸ்வர தன்மை ஏற்பட்டு உலக வாழ்க்கைக்கு நன்மை கிடைக்கும்.
துளசி வழிபாடு அப்படிங்கிறது நம்ம காலையில பண்ணலாமா இல்ல மாலையில பண்றது சிறந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டு.